நான் டாக்டர் ராமநாதன் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம் என்ன கேட்கலாம் நான் இப்போ பேராதன வைத்தியசாலையில் வந்து இன்றைக்கு விடிய வந்தேன் நேற்று பின்னரம் வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன் அது கூட பொய்யா கடிதம் அடிச்சிருக்கான் திருப்பியும் இருபத்தி மூன்றாம் தேதி டேட் போட்டுட்டு இருபத்தி நாலாம் தேதி பின்னரம் லெட்டர் வந்துருக்கணுமே எனக்கு பன்னெண்டரைக்கு நான்கு வரைக்கும் நாலரைக்கு வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன் நாலு பத்து அப்படி இருக்கும் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிக்கல நான் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணுற புத்தகத்தில் எழுதினா அதுக்கு பிறகு இந்த டிரெக்டர் சைடு ஆஃபீஸில் வந்து லீவ் எடுக்கிறதுக்குரிய புத்தகம் இருக்குது அதில் நான் க்ளியராகி இருக்கேன் சாவச்சேரி மெடிக்கல் சூப்ரிண்ட் டெம்பரரி அட்டாச் பண்ணியிருக்கேன் இங்கே ஒரு எம்ஓவாம் ஓவாக போடில்ல அது மெடிக்கல் ஒரு விஷயத்தை நான் விளங்கப்படுத்துகிறேன்னு கேளுங்க வடிவம் என்னென்றால் இது இது கணக்கு எங்கே அறப்படிக்க இந்த என்னோட சேர்ந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபேஸ்புக்கில் செய்கிற கொஞ்சம் பேர் வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்புக்கிறது வழி என்ன அவைக்கு சொல்கிறேன் சாதாரணமாக நாங்கள் ஒரு டாக்டராக எங்களுடைய சகல யாராவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொன்னால் மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ்னு சொல்லி அடிங்கோ டூ தௌசண்ட் ஃபோர்ட்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலு இங்கிலீஷில் வேறு டாக்குமெண்ட் அதை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தேவை செய்ய வாசிங்கோ அதை நான் கரைச்சி குடிச்சிருக்கிறேன் அதை எலிமெண்டாக வாசிங்கோ அதில் கிளியராக இருக்குது மெடிக்கல் ஆஃபீஸர் யார் டென்டல் ஆஃபீஸர் யார் அவருடைய சலரி என்ன அதுக்கு பிறகு அவருக்கு கிரேட் பிரிலிமர் கிரேட் எவ்வளோ ஆளும் இருக்கலாம் கிரேட் ஒன் எவ்வளோ ஆளும் இருக்கலாம் கிரேட் டூ எவ்வளோ ஆளம் இருக்கிறது இருக்குது அது வழியாக வாசிங்கோ முதலாவது இரண்டாவது அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்ஸ் வந்து இருக்குது மெடிக்கல் ஆஃபீஸர் கிரேட்ன்றது நாங்கள் சாதாரணமாக இன்டர்ன் முடித்து அது ஒரு வருஷம் இன்டர்ன் பாஸ் அவுட் பண்ணி ஒரு வருஷம் சும்மா இருப்போம் அதுக்கப்புறம் இன்டர்ன் முடிப்போம் அந்த இன்டெர்ன் முடித்தப்பறம் அதாவது வந்து ட்ரைனிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்டர்ன் முடிப்போம் அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆறு மாதமோ எட்டு மாதத்துக்கு பிறகு டாக்டர் பிரியந்தாத்தப்பத்து மாதிரியான ஆக்கள் டிலே ஆள் எங்களுக்கு வந்து போஸ்ட் இன்டர்ன் என்று சொல்லிக் கொண்டு வரும் அந்த போஸ்ட் இன்டர்ன் லிஸ்ட் ஒன்று போட்ட பிறகு நான் போய் நான் அப்போ தான் நாங்கள் என்னோட ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் எடுப்போம் பட் எங்க ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்ன்றது இன்டர்ன் முடிச்ச டேட் உதாரணத்துக்குண்டேக்கு எனக்கு கிண்டிய இன்டர்ன் முடியுதுன்னு சொன்னால் நாளைக்கு மார்னிங் தான் என்கிட்ட ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட் அதுக்கப்புறம் நாங்கள் ப்ரீலினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீசர் மெடிக்கல் ஆஃபீசர்ஸு ப்ரிலிமினரி கிரேட்டுக்கு போவோம் ப்ரீலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீசர்ஸுக்கு போன அப்பறது டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் நாங்கள் ஈபார் எக்ஸாமும் எழுத வேணும் அதுக்கு பிறகு எங்களோட டூ இயர்ஸ் டூ கன்சிக்யூட்டிவ் சிக்ஸ் மந்த்த் இன்க்ரிமெண்டும் போட்டு போனோம் அதுக்கு பிறகு நாங்கள் கிரேட் டூக்கு அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அது வருமான பேக்டேரியட் பண்ணப்பட்டு வரும் அதுக்கு கிரேட் டூ அதுக்கு பிறகு நீங்கள் எப்படி கிரேட் பண்ணுக்கு வர சம்மந்தமான நோட்ஸ் எல்லாம் அந்த மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸில் இருக்குது ஐ டீச்சிங் சம்திங் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஹவு த டாக்டர்ஸ் ஆர் ஒர்க்கிங் அதுக்கு பிறகு இந்த பக்கம் இருந்தால் பண்ணி நல்லாயிட்டு எஸ் அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் நாங்கள் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸும் டென்டல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுக்கலாம் சேம் டைம் நார்மலாக ஒரு போஸ்ட் கிராஜுவேட் செய்கிறேன்னு சொன்னார் சர்ஜரியோ மெடிசினோ பிடிஆட்டி செய்கிறேன்டா ஆஃப்டர் ஒன் இயர் இப்போ வந்து ஒன் இயர் ஆகிணா ஆஃப்டர் ஒன் இயர் வந்து எக்ஸாம் எடுக்கலாம் சரிதானே நாங்கள் த்ரீ இயர்ஸுக்கு நான் டூ தௌசண்ட் செவன்டீனில் இந்த ஃபஸ்ட் அப்பாயிமெண்ட் டேட் எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி Uh, 21 ஒன் எக்ஸாம் 22 டுவெண்ட்டி டூ எக்ஸாம் இருந்தால் ஃபஸ்ட் அட்டம் நூற்றி பத்தொன்பது வந்து நான் அது போடலாம் அதுக்கு பிறகு அந்த எக்ஸாம் எடுத்தால் பிறகு நாங்கள் வந்து எம்எஸ்சிக்குள்ளே உள்வாங்கப்படுவோம் அதாவது இருந்து ஹெல்த் இருந்து நாங்கள் போஸ்ட் கிரேஜுவேட் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிசினுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணப்படுவோம் ஃபோர் ஒன் அண்ட் ஹாஃப்யர் எம்எஸ்சி கோர்ஸுக்கு அதை சொல்கிறது இன்சர்வீஸ் ட்ரைனிங்குனு சொல்லு அதாவது நீங்கள் சர்வீஸில் இருக்கேக்குள்ளையே உங்களுக்கு பேசிக் சேலரி ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா வந்து ஒன்று அப்புறம் டேக்கில் சாலரி கூட்டினா அப்புறம் ஒன்று நாற்பத்தஞ்சு வந்தது ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா பேசிக் சேலரியோடு நீங்கள் இன் சர்வீஸ் ட்ரைனிங் போவீங்க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் லெக்சர்ஸ் அதை விட விட ஒன்றுமில்லை இப்போ ஒரு லட்சத்தி மூவாயிரம் தான் சம்பளம் அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் முடிஞ்சு நான் அஞ்சாம் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் ரிவர்ட் பண்ணப்பட்டு வந்தனாங்க வரை கிளேம் அப்போது மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் மெடிக்கல் பிசோர்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு ஆக்டிங் பேசிஸில் வந்து அதாவது எங்களுக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தாரது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பொது சேவைகள் ஆணைக்குழு தான் எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அப்ப அப்பாயின்மெண்ட் தரலாம் அட்மினிஸ்ட்ரேட்டராக மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக அது வரைக்கும் பாஸ் அவுட் பண்ணி இப்போ சில கன்சல்டன்ட் மாதிரி கூட இருக்கிறா என்ன கிரேட்டுக்கு போகாமல் அதுக்கு பிறகு பாஸ் அவுட் பண்ணி வந்தால் பிறகு நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் வேலை செய்தாலும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அனுப்பு பட் ஆக்டிங் பேசிஸில் எங்களோட டிகிரியும் இருக்கிறபடியாக நாங்கள் அன்டில் த அப்பாயின்மெண்ட் ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட் இஸ் பீங் கிவன் நாங்கள் ஆக்டிங் மெடிக்கல் சூப்ரிடெண்டாவோ ஆக்டிங் டிப்யூ டிரெக்டராவோ ஆக்டிங் டிரெக்டராவோ இருப்போம் அந்த எம்எஸ்சி என்றது ஒன் அண்ட் ஹாஃப் இயர் கோர்ஸ் அதுக்கு பிறகு இப்போ எங்களோட ரிசல்ட்ஸ் போட்டால் பிறகு திருப்பி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எம்டிக்கு வருவோம் அதாவது டூ இயர்ஸ் எம்எஸ்சி அதுக்கு பிறகுங்களும் இருபத்தொரு மாதம் மூன்று மாதம் டெக்ஷோடு ரெண்டு வருஷம் அது எம்டி எம்டி முடிய நீங்கள் ஆக்டிங் கன்சல்டன்ட் அந்த எம்டி முடிஞ்ச அப்புறம் ஃபரின்னுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து போர்ட் சர்ட்டிஃபிகேஷனை கொடுத்து வந்தீங்கன்னா போர்ட் சர்டிஃபை கன்சல்டன்ட் அறப்படிச்ச புத்திய சாலையிலாட்டி நான் இதை சொல்லி கொண்டு இந்த கெனவர் இந்த வெளியே கொண்டு வைக்கிறேன் ஸோ நீங்கள் எம்எஸ்சி முடிச்சு போட்டு வந்திருந்தா கூட உங்களுக்கு டிப்யூட்டி அட்மினிஸ்ட் கிரேட் டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் சீனிய அட்மினி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் ரெண்டு விஷயங்கள் இருக்குது அது என்னன்றால் எம்எஸ்சி முடித்த உடனே சரி சட்டப்படி அடுத்த நாளே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொடுக்கு கிரேட் கொடுக்கணும் பட் எங்கள்ட்ட பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோ எங்கள்ட்ட ஏதோ இருக்கிற டிலே இருக்கிறபடியா எங்களை ஆக்டிங் போஸ்ட்டுகளை தந்துட்டு ஒவ்வொரு ஒன் இயர்ஸு டூ இயர்ஸுக்கு ஒருக்கா இப்போ வேகன்சி கால் பண்ணிவினா டிபியூடி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் வேகன்சி அந்த வேகன்சிக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ் வந்து அந்த அந்த இதில் கிடைக்காம அதாவது அந்த வேகன்சி கிடைக்காம அவர் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கணும் நானும் இப்போ மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கிறேன் எங்கள்கிட்ட ஹாஸ்பிட்டல் பேராஜன் ஹாஸ்பிட்டல் ஒரு டிபியூ இருக்கிறார் டாக்டர் நவன் நிலையாண்டு அவர் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக அவருக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் இல்லை அவர் கூட இப்போ டிபியூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அவரும் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார் சாதாரண சட்டப்படி பாவத்தில் அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார் ஆனால் அவர் வந்து ஆக்டிங் போஸ்ட்டில் இருக்கிறார் பேர் அதை டிபியூ டிரெக்டரில் நான் கூட சாவச்சரிய போனது ஆக்டிங் போஸ்ட் எனக்கு அடுத்த வேகன்சிக்கு ஹோல் பண்ணி என்ன ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து டிபியூட்டி அட்மினிஸ்ட்ரேட் போட்டு அது பிறகு அவங்க வயசு படித்தான் பார்க்குறது இங்கே மெரிட்டோக்ரஸி என்றதும் இல்லை ஸ்ரீலங்காவில் மெரிடோக்ரஸி என்றால் என்னென்னா நீங்கள் படித்து புத்துசாலத்தின மாரே தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக வேலை கிடைக்கும் அது மெரிட்டோக்ரஸி ஃபேமிலியோக்ரஸி என்றால் என்னென்னா நீங்கள் மாமா சித்தப்பா அங்குள் எல்லாம் தெரியும் அல்லது லால்பனாம்பட்டீசருடைய நல்ல மாதிரி என்றால் உங்களுக்கு நல்ல நல்ல போஸ்ட்டுகள் கிடைக்கும் அது சொல்கிறது ஃபேமிலி ஓக்ராசி என்று சொல்லி ஸ்ரீலங்காவில் மெரிடோக்ரஸி என்ற சாமானே இல்லை ஃபேமிலி ஓக்ரஸி தான் இருக்குது இப்போ உதாரணத்துக்கு ராஜித ஐயாண்ட தங்கச்சின்ன மகனை வந்து டிப்யூட் டிரெக்டர் டிசி குவாலிட்டி மேனேஜ் பண்ணால் போட்டிருக்கேன் நான் முதல்ல என்ன நான் கதைக்கலாம் நான் கலைக்க விரும்பலை அதை பார்ப்போம் அது பிறகு அப்போ நாங்கள் இப்போ நான் இப்போ என்ன ஆஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸர் டு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பேராதினி என்றால் டாக்டர் நவனெலியவும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் நானும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அவர் டிப்யூட் டிரெக்டராக இருக்கிறார் எனக்கு டிப்யூட் டிரெக்டர் தெரியல ஏனென்றா சாவச்சேரியில் நான் எம்எஸ்ஆரு கேக்குள்ள எனக்கு ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணினவ அதுக்கு எட்டு பேச்சுக்கு பதில் கொடுத்தான் அதில் நூறுக்கு நூறு மார்க்ஸ் வரும் அதில் பிள்ளையான ரிப்போர்ட் வந்துச்சுன்றா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுதுன்னு தெரியும் அதனால் அந்த ரிப்போர்ட்டை இவ வெளியில் விடையில் விளங்கிச்சவங்களுக்கு ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வெளியில் விடாமையும் இவை என்ன செய்யலாண்டா என்ன மினிஸ்ட்ரியில் எட்டாம் தேதியிலேருந்து வாடிச்சா கடிதத்தில் இருந்து நான் பதினஞ்சாம் தேதி இங்கிலீஷ் கடிதம் மாதிலேருந்து சிங்கள கடிதமாகந்தே ஒரு ஒன்றுமே க கம்ப்ளீட் இல்லை நான் இப்போ எங்களுடைய அர்ஜுன திலகரின் சார் வந்து எங்கண்டி டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க இப்போ ரெண்டு வந்து எம்ஓவா மாற்றப்பட்டிருக்கார் அவருக்கு கடிதம் அடிச்சிருக்கணும் ஹியர் பை வி ஆர் இன்ஃபார்மிங் யூ ஃப்ரம் டுடே ஒன் யூ ஹேவ் பின் அப்பாயிண்டட் ஆஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸர் அண்ட் த தூப்பவிஷன் ஆஃப் டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க அவருக்கே அடிச்சிருக்கிறார் டிரெக்டருக்கே கடிதத்தை அடிச்சிருக்கணும் அப்படின்ற என்ன மீனிங் என்ன அது கூட அடிக்க தெரியாத ஒரு மினிஸ்ட்ரி என்னென்ன இமினோக்ளோபிலின் விஷயத்துலையோ இவ்வளோ நடந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இஸ் வெரி புவர் அகோ தொலைபேசி இலக்கம் கேட்டுக்கிறீங்களா நோட் டபுள் செவன் டபுள் டூ ஃபோர் டபுள் நைன் டூ ஃபோர் நோட் டபுள் செவன் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஒன் டூ சிக்ஸ் நான் ஒன்றெண்டாக தான் ஆன்சர் பண்ணுவேன் ஒரு கடிதம் கூட அடிக்க தெரியாத ஹெல்த் மினிஸ்ட்ரி இல்லை அதுக்கு திருப்பி எப்படி கடிதம் அடிக்கிறது என்னென்ன பிள்ளை இருக்காண்ட்டு நான் எழுதி கடிதம் கொண்டு கொடுத்துருக்கேன் எல்லாேருக்கும் கொடுத்து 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 ரூமில் அவங்க டேட் ஸ்டாஃபும் அடிச்சு வச்சிருக்கேன் அவன் வாசிப்பின்னவான் அவங்க இங்கிலீஷ் தெரியாதானே தானே வாசிக்காமல் போட்டிருப்பேன் நான் நினைக்கிறேன் பாவம் விடுவான் நாங்கள் அதுக்காச்சும் பெரிய வசனம் இல்லை நான் அட்மினே அந்த நேற்று கூட நான் டாக்டர் லால்பெனாபட்டியை சொல்லிட்டு அந்த கடிதத்தை கண்டு போய் கொடுக்க ரொம்ப புழுவண்ணாங்க ஆப்பாவை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகி பலன் உங்கள் ஆய என்ன இன்னொன்னே அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட கீழ கியூவா அதாவது ஏழு மட்டா நீ திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து போய்ட்டு நான் இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் வரமாட்டேன் எனக்கு அது தேவையில்லை நான் வர மாட்டேன் நான் சித்தாளம் வரமாட்டேன் எனக்கு வர மாட்டேன் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் காணும் இந்த சாக்கடை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு காணும் எனக்கு அது தேவையில்லை நான் விஷயத்துக்கு வரேன் அப்போ மெடிக்கல் ஆஃபீஸராக அட்டாச் பண்ணி விட்டுருக்கமெண்ட் ஏன் அப்படி போட்டுக்கணுமெண்டா என்ன டிபியூட் டிரெக்டரா போட்டா எனக்கு நான் ஏற்கனவே சாவச்சியல் எம்எஸ்ஆ இருக்கிறேன் அங்க டெம்பரரியா என்ன இன்குவரி முடியும் வரைக்கும் இன்குவரி பெசிலேட் பண்ணணும்ன்றதுக்காண்டி திருப்பி கூப்பிட்டுருக்கணும் இங்க மினிஸ்ட்ரிக்கு மினிஸ்ட்ரிக்கு கூப்பிட்டுருக்கணும் அதுக்கு பிறகு அங்க வச்சு இந்த இன்குவரிய முடிக்காம என்ன பேரதினிக்கு டிபியூட் டிரெக்டரா போட்டா நான் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் அடிச்சு ரிட் அடிச்சா அஞ்சூறு மில்லியன் கேட்டுருவேன் இவ ரிவெஞ்ச் பண்ணிருக்கணும் என்ன ஆனா மினிஸ்ட்ரியில வச்சிருந்த